அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதுவே அவர்களுக்கு எமர்ஜென்சியாக கூட மாறிடும். காரணமே இல்லாமல் பிரச்சனை வந்து சண்டையில் முடிஞ்சு பிரிஞ்சு போகிற அளவுக்கு போயிடுவாங்க. எல்லாம் ஒரு சில நிமிடங்களே நடந்திருக்கு சில பேருடைய லைஃப்லலாம். பல வருஷமாக பழகிட்டு திடீர்னு ஒரு ஒரு நிமிஷத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு பெரிய பிரச்சனை வந்து ரெண்டு பேருமே நிரந்தரமாக பிரியத்துக்கு உண்டான வாய்ப்புகளை அவங்களே ஏற்படுத்திக்கிட்டு பிரிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட நபர், பிரிஞ்சு போனவங்க ஆணோ பெண்ணோ, தன்னை விட்டு பிரிந்து போன நபர் தன்னிடம் திரும்ப வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்வார். ஆனால் எல்லாமே ஃபெயிலியராக தான் போகும். ஃபோன் பிளாக் பண்ணிடுறது, எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து நான் கொடுக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், ரிசல்ட் வந்து இம்மிடியட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அவங்களுடைய மனசு மாறி உங்ககிட்ட திரும்ப வர்றது உறுதி. ஏன்னா இது பழமையான எந்திரம். இது இந்த எந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். பல பேர் நம்முடைய சேனலில் வர்ற வசிய முறைகளை பயன்படுத்தி வெற்றி கண்டு கொண்டிருக்காங்க. நீங்களும் மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். அதில் வர வசிய முறைகளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். ஒன்றும் பிரச்சனை, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தைரியமாக பண்ணலாம். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் எந்த மாதிரியான முயற்சிகள்லாம் செய்ய வேண்டாம், பலன் தராது. இது நான் கொடுத்துருக்கிறது வந்து காலையில் பண்ணலாம். நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பண்ணிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது அப்படி முடியாது அப்படின்னாக்கா திங்கட்கிழமை பண்ணலாம், அல்லது புதன்கிழமை வியாழக்கிழமைகளில் பண்ணலாம். காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. ஒரு ஒரு நிமிட வேலை தான் இது. ரொம்பலாம் டைம்லாம் எடுத்துக்காது. இதுக்கு தனிமையான இடத்துல உட்காருங்க, யாரும் பார்க்காத மாதிரி செஞ்சு முடிச்சிருங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறை வந்து நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். பேனா வந்து எந்த கலர் பேனா யூஸ் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். பட் உங்கள் கையில் ஆரஞ்சு கலர் இருந்தால் பெஸ்ட்டு. ஆரஞ்சு கலரில் வரைஞ்சிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் உங்கள் கையில் என்ன பல கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. நான் கருப்பு கலர் பேனா பயன்படுத்த போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆரஞ்சு கலர் பேனா பயன்படுத்த பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஒயிட் கலர் பேப்பர், ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பரை பயன்படுத்துங்க. இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, நீளமான பாக்ஸு.
அதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள், மேலேருந்து கீழே ரெண்டு கோடுகள், மொத்தம் நான்கு கோடுகள் போடணும். ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. இங்கே முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து அறுபத்தி இரண்டு இந்த கட்டத்தில் மேலே, அதுக்கப்புறம் அது பக்கத்தில் அறுபத்தி இரண்டு போடுங்க. அதுக்கப்புறம் கடைசி கட்டத்தில் அறுபத்தி இரண்டு, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி இரண்டு. இப்போ நடு கட்டத்துக்கு வாங்க, கீழே ரைட் ஹேண்ட் சைடு வாங்க. இங்கே இருபத்தி ரெண்டு போடுங்க. இந்த இடத்துல இருபத்தி இரண்டு, இந்த கட்டத்துலையும் இருபத்தி இரண்டு. இப்போ இந்த இடத்துல கடைசியில் வந்து பதினாறு, இந்த இடத்துல பதினாறு, இங்கே வந்து அறுபத்தி ஆறு வரும். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இங்கே பதினாறு, இங்கே பதினாறு, இங்கே பதினாறு தானே வரணும், அறுபத்தி ஆறு வரும்னு பார்க்கணும்னா அப்படி அறுபத்தாறு தான் வரும். அதனால் எழுதிருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பெயர்கள் எழுதணும். இப்போது பெயர்கள் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் இங்கே போடுங்க. விரும்பும் நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹவ்வா அப்படின்னு போடணும். இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேரை போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இதை வந்து நீங்கள் இம்மிடியட்டாக எரிக்கணும். மெழுகுவர்த்தி மூலமாக எரிச்சிங்கனாக்கா நல்ல பலன் கிடைக்கும். சப்போஸ் மெழுகுவர்த்தி இல்லைனாக்கா தீப்பெட்டியாலேயோ லைட்டராலேயோ நீங்கள் எரிச்சிடலாம். எரித்து சாம்பலை உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுறீங்க. வெளியே ப பண்ணுறவங்க எங்கேயாவது ஓரமான சுத்தமான ஒரு இடமா பார்த்து எரித்து அந்த சாம்பலை அப்படியே விட்டுட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். முதல் நாள் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாக்கா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, பிரிந்து போங்க போன உங்களுடைய உறவுகள், அன்பானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த பயன்படுத்தினாக்கா இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். முதல் வாட்டி பண்ணோம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மனம் தளரக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த மாற்று கருத்தே கிடையாது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.